வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Good morning. அப்புறம் எப்படி போகுது லைஃபெல்லாம்? எல்லாருக்கும் லைஃப்னால போராட்டம் தானே. கஷ்டப்படுறவங்களுக்கு போராட்டம் அதிகமாக இருக்கும். அடிப்பட்டவனுக்கு வலி பட்ட இடத்துல பண்ணுற மாதிரி கஷ்டப்படணும், கஷ்டம் வந்துன்னு தான் இருக்கும். அது வந்து நிற்கிற மாதிரி இருக்காது. நான் அடிக்கடி ஒரு டைலாக் சொல்லுவேன், இதுவும் கடந்து போகும்ட்டு. ஆனால் கொஞ்சம் லேட்டாக போகும். என்ன பண்ணுறது? இன்றைக்கி நான் வாக்கிங் வந்தது இருபத்தி ஒம்பதாவது நாள் நினைக்கிறேன். கொஞ்சம் பரவாயில்ல, ஃபஸ்ட் நாள் கம்பேர் பண்ணால் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்குது. ஓட முடியுது, குதிக்க முடியுது. ஃபஸ்ட்டெல்லாம் முட்டியெல்லாம் வலிக்கும், இப்போ ஒரு பரவாயில்ல. இன்னும் ஒரு நூறு நாள், இன்னும் இன்னும் இருபத்தொம்பது நாள் முப்பது நாள் வச்சிங்களேன், இன்னொரு எழுபது நாள் பண்ணி தான் பார்க்குறேன். ஒரு சிஸ்டர் எனக்கு சொல்லியிருந்தாங்க, இங்கே தான் சொன்னாங்க, உங்களுக்கு எடை குறையுதா இல்லையா அதை பற்றி பிரச்சனை கிடையாது, நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களா அதான். என்ன ஒரே ஒரு பெனிஃபிட்னா, காலைல எந்திரிக்கிறப்ப எந்திரிச்சு சுடு தண்ணி குடிச்சிடுவேன். நல்லா எந்திரிச்சு தண்ணி ஆறு நாள் குடிச்சிட்டு கிளம்புறப்ப சுடு தண்ணி ஒரு பெரிய கிளாஸ் ஃபுல்லாக குடிச்சிட்டு கிளம்புனா, ஓடனா இல்லாட்டி நடந்தால் இங்கே இப்படி சொட்டிங்க வந்து பாருங்கள், ஊற்றுது அப்படியே. ஸோ அது கெட்ட கொழுப்பு வெளியே போகிற மாதிரி தானே. சாப்பிட்றப்ப நல்லா சாப்பிட்டோம், சரி வீட்டுக்கு போகலாம், தமிழ் மூச்சிட்டு இருப்பான். காலி ஆகிடுச்சு. நான் வந்து ஒன் ஹவர் கிட்ட ஆகிடுச்சு, கரெக்டாக இருக்கும். வரேன் சார். நம்ம குட்டி ஆளை காணோம், வந்துட்டான். ஓடி வந்தான் ஹாய் அங்கிள்ன்ட்டு. என்னடா ஸ்கூல் மதியானமா லீவா?
மதியானம்.
சரி நல்லா படின்னா வரட்டா, பாய் பாய். ஓடி வந்துடும் நம்மளை பார்த்தா எனக்கு கொஞ்சம் லேட்டாக வந்துட்டான். அவன் நம்மளை யூடியூப்பில் பார்க்கணும்னு ஆசைப்பட்றான். அவன் வருவான்ல வீடியோவில், அதுக்கு தான்.
அத்த படப்பமே
ஓ காய் பருப்பு
உண்டு
இல்லை கேட்க
உண்டு
கைத்திரியே
கச
மூணு காசுக்கு முந்நூறு மூணு. ஐயோ பொட்டி சார் நோட்டா போச்சுல வர சொல்லு. ஆ ஓட்ட இல்லை வந்துட்டு ஓட்ட ஆ துசுட்டா குஷையா.
ஐயோ
சரி வணக்கம். ஒரு கடை வந்து சரி அது பாரு கடை இன்றைக்கு நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்.
வளைய படப்பமே நான்
என்ன பருப்பு சாப்பிட்றேன்?
சேட்டாத்தை
திராட்சை, அப்புறம் பாதாம் பருப்பு, அப்புறம் இப்போ நான் சாப்பிட்டேன் மூ இன் தி ரி முந்திரி.
ம் மு இன் தி ரி
குடி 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 பா பா குடி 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 வணக்கம் சொல்லணும். குடி ஆ குடி ஆ குடி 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 குடி. ஓ ஓ லட்சுமி சரி ஓகே குடி.
அகமி
ஆ ஊற்றுதுங்க. ஆ சரி வணக்கம் சொல்லாமா? என்ன சாப்பிட்றாங்க இவ்வளோ நேரமாக சாப்பிட்டு?
காலத்தை.
ஆ வணக்கம் சொல்லு.
வணக்கம் வணக்கம்.
அப்பா வணக்கம்.
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு காலேஜ் டீ காபி, இன்னைக்கு டீ காபி, நாளைக்கு இட்லி காலை பகல் சாப்பாடு, நாய் சாப்பாடு பகல் அச்சம்மை சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு, இந்த மஞ்சள் சாப்பாடு, பொங்கல், வடை, தோசை, சப்பாத்தி, பூரி, பூரி எப்பட்டா வடை.
ஆ இட்லி
ம் ம்
நான் பேசிட்டேன். இவன் பேசணும், இவன் பேசி முடிச்சப்பறம் நான் பேசணும். இங்கே வந்தா ஓகேவா? கரெக்டா? Right okay. என்னாச்சு? என்னது ஜிப்பு
மூணு
பேண்ட்டு ஜிப்பு இந்த சைடில் ஒரு பர்ஸ் வைக்கிற ஜிப்பு திறந்துருக்கான். திறந்துக்கிட்டோமே, காற்று வரட்டுமே.
காத்து
ஆமாம் காற்று. அப்புறம் இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போகிற ஒர்க் இருக்குது. அடுத்த வீடியோ நைட்டு தான் போடுவாங்க.
கள்ளத்துக்காய் கள்ளத்து கள்ளத்துக்காய்
கழுத்து காயா
பண்ணு பண்ணு
ரன் வாக்கிங்
கள்ளத்து தண்ணி
தண்ணியாக இருக்கான் ஃபுல்லாக. வேர்வை வேர்வை என்ன பண்ணுறது? வேறு ஏதாவது இந்த லுங்கி எடுத்து வச்சுன்னா வேலை முடிஞ்சிடும்.
பாபு கம்பட்டா பானை பானை சும்மாக்கி பானை வானா வானா
ஆ அப்பாடி இவனா சொல்கிறான், இவனா தொடச்சிங்கன்னு சொல்லிட்டான்.
பாபு கம்பட்டா பான் பாபு பானை கள்ள பாபு குட்டி பான்
எனக்கு ஃபேன் இதான் பிடிக்கும். வேணாம் என்ன வேணாம், இதான் வேணும். ஏங்க ஒரு நாள் இரு இரு அவங்ககிட்ட நான் பேச ஒரு நாள் ஒரு நாள்
பாபு பாபா கம்முடா அவா பாபு
நீ தானே சொன்ன கழுத்தில் நீயே தொடி நீயே தொடி நீயே நீயே தொடி நீயே தொடி.
பாபு கம்முடா குட்டி பானை கள்ள
எனக்கு குட்டி ஃபேன் வேணாம், இதான் வேணும். எனக்கு இதான் வேணும் கொஞ்சம் கூட.
குட்டி பானைக்கு சும்மாக்கி
இது சூரியோடைய ஃபோன். உன் ஃபோனை காமி. ஆ இந்த ஃபோன் நம்பர் சொல்லட்டுங்களா? நீங்கள் நான் சொல்ல மாட்டேன், இவன் சொல்ல நீங்கள் சொல்லிங்க. நான் ஃபோன் சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க. உங்கள் ஃபோன் நம்பர்லாம் கேட்குறாங்க.
தெரியாது.
தெரியாது.
என்ன தெரியாது?
பத்து நம்பர்லாம் தெரியாது சூரிக்கு. எனக்கு என்ன நம்பர் போடுவ?
பாபு உண்டு,
பாபு ரெண்டு,
பவானி மூணு, ஏழு.
பவானி மூணு. ஆ ரைட். இங்கே பாரு, என்ன பாரு, இது பத்து நம்பர் இருக்குல்ல, சு சொல்லிடுறேன் ஒரு நிமிஷம். சூரிக்கு வந்து பத்து நம்பர், இப்போ நைன் எயிட் ஃபோர் ஜீரோ அந்த மாதிரி பத்து நம்பர் இருக்குல்ல, பத்து நம்பர் போட தெரியாது. இது ஃபாஸ்ட் டயல் போட்டு கொடுத்துருக்கேன். சப்போஸ் வெளியே போயிட்டேன்னா அர்ஜென்ட்டு கால் பண்ணணும், கக்கூஸ் போயிட்டேன்னா சாப்பாடு கீப்பாடு வேணும்னா கரெக்டாக அதை ப்ரெஸ் பண்ணுவோம் டீ காஃபிக்கு. ஏன்னா பேச சொல்லி அது போக சொல்கிறியா? ஃபோனை பற்றி தானே பேசுகிறேன், ஃபோன்லையா போடுற பாவம்டா அவங்க அழுகுது பாரு. வச்சு விடு. மனுஷனடா நீ, வச்சுக்கோ. ரைட், இந்தா. இன்னும் இன்னும் சொல்ல வந்தேன், மறந்துட்டேன். ஆ ஓ
ஜிம்பு பாப்பா, ஜிம்பப்பா, ஜிம்பு பாப்பா.
மறந்துடுறேன், இவன்கிட்ட எதனா பேசினா மறந்துடுறேன். சரி டேட் சொல்லு, டேட் சொல்லு, டைம் ஆகுது, குளிக்கணும், டைம் சொல்லு.
எப்படி எட்டு பத்து ஆறு மூணு உண்டு ஏழு எட்டு பத்து நாலு செவ்வா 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 தப்பு தப்பு செவ்வா தப்பு தப்பு பாபா தப்பு
ஆ புதன், வியாழன், வெள்ளி. இவன் தான் தப்பு. ஏன்னா ஒரு நாள் க கரெக்டாக சொல்லு, தப்பு தப்பாக தான் சொல்கிறான்.
பாபா தப்பு.
சரி ஓகே பாய், அப்பால பார்க்கலாம்.
பாய். ஐயோ டு நாளை பா மாலை பார்க்கணும்.
இவன் தூங்கணும், அடுத்தடுத்து வேலை பண்ணுறதுக்கு. இன்றைக்கி வெளியே நானும் ஒய்ஃபும் போகிறோம், முக்கியமான வேலை விஷயம், முக்கியமான கிடையாது, ஒரு முக்கியமான வேலை விஷயமா போகிறோம்.
பாபா டாட்டால சொல்லு,
ஆ இவனை சாப்பாடு ஆ டெட்டால் வாங்கி வரேன்.
டாட்டால சொல்லுமே,
ஆ சொல்லு,
டாட்டால கொண்டா.
நான் போய் எடுத்துன்னு. சரி ஓகே ஓகே எடுத்துன்னு பாய் சொல்லு. டெட்டால் காலி ஆகிடுச்சு, வாங்கின்னு வரணும்.
பாய்.
சரி பாய், அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
ஐயோ டு பார்க்கணும்.
அப்பால பக்க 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 பக்க.
கபாப் கபாப்
இரு, நான் நான் நீ சொல்லு ஒரு டைம் கப்பா கப்பா சொல்லு.
கபாப் கபாப் கப்பா.
ஏறு நீ நீ சொல்கிற நீ நீ சொல்கிற நீ நீ சொல்கிற நீ கண்ணை மூடின்னு சொல்லு, கப்பா கப்பான்ட்டு கண்ணை மூடின்னு சொல்லு.
ஐ
எப் எப்
பார்த்த மாத்தணும்.
சரி கண்ணை மூடின்னு ஒரு பாய் சொல்லு. சரி okay bye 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 bye, அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
Bye bye. ஐயோ டு
அப்பால பார்க்கலாம்.
பார்க்கணும்.